வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும், கண்டிப்பாக மலரும். ஏன்னா ஒண்ணுமே இல்லாத கட்சிலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்எல்ஏ ஆகுறாங்க, எம்பி ஆகிற முயற்சி பண்றாங்க, கூட்டணி வைக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. இந்தியாவே ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி கிட்டத்தட்ட 10 வருடங்களாக இந்தியாவை ஆட்சி செஞ்சாங்க. இப்போ ஒரு 5 வருஷம் 15 வருஷமாக இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அவங்களால வந்து தமிழ்நாட்டில் வந்து தாமரையை மலர வைக்க முடியாதா? இந்த முறை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சபதம் எடுத்துட்டு லண்டன்ல இருந்து திரும்ப வரப்போறாரு தலைவர் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்களின் செயல்பாடுகளை பார்த்து மற்ற கட்சியினர் அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா பிரமிப்பா இருக்க போறாங்க. அந்த அளவுக்கான முன்னேற்பாடுகளோடையும் திட்டங்களோடையும் அண்ணாமலை அவர்கள் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காரு. அவருடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவருடைய முன்னேற்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இளைஞர்கள், அதாவது தமிழக அரசியலை மாற்றக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள். இதை வந்து அண்ணாமலை வந்த நாள்ல இருந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு. இளைஞர்களால மட்டும்தான் இந்த தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய புரட்சியோ ஒரு மாற்றத்தையோ உண்டு பண்ண முடியும். அந்த ஒரு விஷயத்துல இளைஞர்களை நிறைய பேர் வந்து கட்சியில வந்து சேர்த்தணும். அந்த கட்சியில வந்து இளைஞர்களுக்கு பதவி கொடுக்கணும். அந்த இளைஞர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவா வந்து அரசியல் வந்து ஈடுபடுவாங்க. நேரம் காலம் எதுவுமே பார்க்காம களத்துல இருந்துகிட்டே இருக்கணும். களத்துல எனி டைம் இருந்துகிட்டே இருக்கணும். 24x7 கள நிலவரம் என்னன்னு தெரியணும். அந்த தொகுதியில என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, ஒரு தெரு எடுத்தா அந்த தெருவுல வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு, அந்த நிகழ்வுகள் வந்து பாத்தீங்கன்னா உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தொகுதிக்கோ அந்த ஏரியாக்கோ ஒரு விஷயம் நல்ல விஷயங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதாவது எந்த நிகழ்வு நடந்தாலும் சரி அந்த இடத்துல பாரதிய ஜனதா இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை முதல்ல வந்து மக்களிடம் வந்து இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்தாவே போதும், தமிழகத்தில் பாரதிய ஜனதா கண்டிப்பாக மலர்ந்தே தீரும். பாரதிய ஜனதா மலரலன்னா வேற எந்த கட்சியும் வளராதுன்னு அடிச்சு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவை ஆட்சி பண்ணக்கூடியது பாரதிய ஜனதா தான். அப்ப தமிழ்நாட்டில் வளர்றதுக்கு என்ன வளரும்? ஆனா இங்க வந்து திராவிட கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியல் செய்வது மிகவும் கடினம் அப்படின்னு சொல்றாங்க. திராவிட கட்சிகள் எதிர்த்து அரசியல் செய்வது கடினம்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனால் இங்கு இளைஞர்கள் வந்து பாரதிய ஜனதாவில் இணைவதில் தான் சிக்கல். அந்த இளைஞர்களை தன் வசம் இழுப்பதற்கு புதிய புதிய முயற்சிகளை வந்து எடுக்கணும். அந்த புதிய புதிய முயற்சிகளை அண்ணாமலை அவர்கள் சிறப்பாக லண்டன்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. அத்தனை திட்டங்களையும் செயல்படுத்துவாரா? அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, எதிர்கட்சியை வந்து சாடிட்டு இல்லாம அதாவது ஏடிஎம்கே பற்றியும் பேசாமல் DMK பற்றியும் பேசாமல் அவருடைய வேலை என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கட்சியில் புதிய உறுப்பினர்கள், அதாவது பாரதிய ஜனதாவில் புதிய இளைஞர்களும் இளைஞர்களையும் சேர்த்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். அது மாதிரி கவனம் அதில் செலுத்திக்கிட்டே அப்பப்ப எங்க என்னென்ன பிரச்சனைகள் நடக்குதோ அதுக்கு குரல் கொடுக்கணும். அவருடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தன்னுடைய கட்சி, தன்னுடைய பாரதிய ஜனதாவுடைய வளர்ச்சிக்காக அவர் வந்து தொடர்ந்து இளைஞர்களை போக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இளைஞர்களுக்கான திட்டங்களை எடுக்கணும். இளைஞர்களை கவரும் விதமான பேச்சுக்கள் இருக்கணும். இளைஞர்களை வந்து இளைஞர்களோடு இளைஞர்களாக அவரும் இருக்கணும். இது எல்லாமே அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தீவிரமாக செய்யணும், தொடர்ந்து செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் வந்து தமிழ்நாட்டில் அரசியல் வந்து பாரதிய ஜனதா நிறையா தொகுதியில் வந்து ஜெயிக்க முடியும். முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். பாரதிய ஜனதாவில் வெற்றி பெற முடியும். இவங்க வந்து ஆன்மீக அரசியல் பண்ணுறாங்க, மத அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் மத அரசியலோ இல்லை ஆன்மீக அரசியலோ இல்லாமல் இந்த எந்த ஒரு ஊருமே இல்லை. எல்லா இடத்துலையும் மதம் பற்றி பேசாத இடமே இல்லை. மதத்தை பற்றியும் பேசுகிறாங்க, ஆன்மீகம் இல்லாத இடமே இல்லை. தமிழ்நாடு ஆன்மீக பூமின்னு சொல்கிறோம். இந்த ஆன்மீக பூமியில் தாமரை மலரலைன்னா எப்படி? கண்டிப்பாக இங்குதான் தாமரை மலர வேண்டும். இங்கு தாமரை மலர வேண்டும். இங்கு தாமரை மலர்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா தொடர்ந்து இளைஞர்கள் இந்த கட்சியில சேரணும். இளைஞர்களுக்கு பதவி கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் மேலிடம் வந்து என்ன பண்ணணும்னா இளைஞர்களுக்கு பதவிகள் வாரி வழங்கணும். இளைஞர்களே பார்த்து பதவியா கொடுக்கணும். யாருமே வந்து 40-45 வயசுக்கு மேல இருக்கவே கூடாது. எல்லாருமே யங்கா இருக்கணும். அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தி எப்பப்ப என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அந்தந்த விஷயங்கள் அப்பப்ப செய்யணும். யார் இதுக்கு தலைவர் வந்து அண்ணாமலை அவர்கள் வழிகாட்டுதல் பிரகாரம் எப்பப்ப என்னென்ன விஷயங்கள்லாம் தொடர்ந்து செய்யணுமோ அந்த விஷயத்தை தொடர்ந்து தீவிரமா இந்த 1.5 வருட காலங்கள் வந்து தீவிர அரசியலில் இளைஞர்களின் கையில் வைத்துக்கொண்டு அரசியல் செய்தால் மிகப்பெரிய பலன் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும். அண்ணாமலை இதை செய்வாரா? அண்ணாமலை திட்டம் வைத்திருக்கிறார். அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இந்த தமிழக அரசியலில் ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாது, udhyanidhi அவர்களுக்கு இல்லாது, திருமாவளவன் அவர்களுக்கு இல்லாதது, வந்து தேமுதிக, ADMK எந்த கட்சிக்கும் இல்லாத செல்வாக்கு மிகப்பெரிய செல்வாக்கு தன் கையில் வைத்து கொண்டு அண்ணாமலை என்ன செய்ய போகிறார்? அண்ணாமலையோடைய பவர் என்ன? அந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகளில் இல்லாமல் செயலில் இருக்கணும். வார்த்தைகள் பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக களத்தில் உங்களுக்கு நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும். நீங்கள் வந்து எதிர்கட்சியை திட்டிகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிலாம் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுல களத்தில் மக்களிடம் போய் பாரதிய ஜனதா ஆழமாக அவங்களுடைய டெப்த்து, அவங்களுடைய மனசுக்குள்ளே வந்து பாரதிய ஜனதா இறங்கணும். அதுக்கு இளைஞர்கள் தான் கரெக்டு. இளைஞர்கள் தான் வந்து தீப்பொறி மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் சீக்கிரம் சீக்கிரம் எடுத்துகிட்டு போய் ஸ்ப்ரெட் பண்ணக்கூடியவங்க. அந்த ஆன்லைனில் நம்ம ஐடி விங்கை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கோம், அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் நம்ம வந்து தொடர்ந்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களில் கால்வாசி கூட இங்கே இல்லை. எல்லா திட்டங்களையும் இங்கே மறைச்சி DMK வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அத்தனை திட்டங்களையும் மக்களிடம் கொண்டு சேர்த்தனா இப்படி ஒரு திட்டம் இருக்கானே தமிழ்நாட்டில் பல பேருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பாரதிய ஜனதா நிறைய திட்டங்களை வச்சிருக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் எடுத்து சொல்லணும். இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கணும். இளைஞர்கள் இளைஞிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து 10 பதவிகள் கொடுங்க, தொடர்ந்து பதவிகளை கொடுங்க. நீங்க வந்து இறங்கினோன்னா அதை செய்யுங்க. இளைஞர்களை வாரி அணைச்சிக்குங்க. இளைஞர்களோடையே போராட்டம் நடத்துங்க. இளைஞர்களோடையே நீங்க வந்து ஒரு மாநாடு, இளைஞர்கள் மாநாடுன்னே சொல்லி போடுங்க, இளைஞர்கள் மாநாடுன்னே போடுங்க, மகளிர் அணியை உருவாக்குங்க. பல விஷயங்களை தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழ்நாட்டில் மலரலன்னா, ஏன்னா இது ஆன்மீக பூமி, இந்த ஆன்மீக பூமியில நீங்க வந்து தாமரையை மலர வைக்கலன்னா வேற எந்த இடத்துலையும் மலர வைக்கவே முடியாது. கண்டிப்பாக தாமரை மலரும், மலர்ந்தே தீரும். அண்ணாமலை அவர்கள் வந்து என்னென்ன திட்டம் செய்ய போறாருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.